ஃபஸ்ட்டு இந்த வறுவல் பண்ணுறதுக்கு அடுப்பு ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா 1/2 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 2 கொத்து கருவேப்பிலை உருவி சேர்த்து இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா நான் வந்து 2 பெரிய உருளைக்கிழங்கு எடுத்து இந்த சைஸில் கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. அப்பப்போ இடையில நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா வெந்து வரணும். பாருங்கள், வெங்காயம் உருளைக்கிழங்குலாம் நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த டைமில் இந்த உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறமா ஒரு பெரிய பழுத்த தக்காளி நல்லா கையிலே மசிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு 10 பல் பூண்டை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா இடித்து கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா இதில் ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலாத்தூள் சேர்த்து அடுப்பை ஹை ஃப்ளேம்லேயும் மீடியம் ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டிங்கன்னா நம்மளோட சுவையான உருளைக்கிழங்கு வறுவல் சூப்பராக ரெடி ஆயிரும். இந்த பூண்டெல்லாம் போட்டதுனால ரொம்ப வாசனையாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.